إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. நபியின் காலத்து நடைமுறை இஸ்லாத்தில் எவ்வித கூடுதலும் குறைவும் இல்லாமல் அதனை பின்பற்றி பிரச்சாரம் செய்கின்ற இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் குழுமத்திலே தென்னிந்தியாவிலிருந்து ஆலிம் அல்லாத ஒரு நண்பர் ஒரே பதிவில் 6 கேள்விகளை முன்வைத்திருக்கின்றார். நடைமுறை வாழ்வில் அதிகமான உலமாக்களின் நிலையை கண்ட அனுபவத்தின் மூலமாகவும் குர்ஆனை தவறாக புரிந்து கொண்ட காரணமாகவும் இப்படி பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் ஆலிம்கள் என்றால் யார், நேர்வழி நடக்கின்ற சமூகத்தை ஆலிம்கள் தான் கட்டாயம் வழிநடாத்த வேண்டுமா என்பன போன்ற விடயங்களிலே இவருக்கு ஏற்பட்டுள்ள 6 சந்தேகங்களை இவர் முன்வைத்திருக்கின்றார். இதே போன்ற ஒரு கேள்வி 4 வருடங்களுக்கு முன்னர் இதே எம்மிடம் கேள்வி தொடுக்கப்பட்டு இந்த அடிப்படை விடயம் பற்றி நாம் தெளிவுபடுத்தி இருந்தோம். பல நல்ல நண்பர்களிடம், அன்பான நண்பர்களிடம் புற்றுநோயை போன்று தீய விளைவை ஏற்படுத்துகின்ற ஒரு அடிப்படை தவறான புரிதலாக இந்த விடயங்கள் காணப்படுகின்றன. மக்களுக்கு மத்தியில் 4 வருடங்களுக்கு முன்னர் நாம் தெளிவுபடுத்திய அதே விடயம் இன்று இன்னும் வளர்ந்துவிட்ட பல நல்ல நல்ல நண்பர்களிடம் இதுபோன்று தெளிவான வழிகேட்டில் அழைத்துச் செல்லுகின்ற தவறான புரிதல்கள் அவர்களிடம் ஏற்பட்டுள்ளது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லுவதென்றால், தென்னிந்தியாவிலிருந்து ஒரு ஆலிம் எமது ஊருக்கு ஒரு மஸ்ஜித் திறப்பு விழாவிற்கு வந்துவிட்டு சென்றதாக அவர் தனது பழைய கால நினைவுகளை எம்மிடம் நினைவுபடுத்தியிருந்தார். இஸ்லாத்தின் 2 அச்சாணிகளில் ஒன்றாகிய குர்ஆன் சுன்னா மாத்திரமே அல்லாஹ்வின் அன்பை பெறுவதற்கு வழிகாட்டுகின்ற மூலாதாரங்கள் என்பதை புரிந்து கொண்ட ஆலிம்களில் ஒருவரான அவர் அந்த நிலையிலே இலங்கைக்கு வந்துவிட்டு சென்றுள்ள தற்போதைய நிலையில் இவ்வாறு அடிப்படையிலே வழிதவறுகின்ற நல்ல பாமர மக்களை வழிகெடுக்கின்ற ஒரு கொள்கைக்கு அந்த நண்பர் மாறியிருப்பது மிகப்பெரிய கைசேதமாகும். எமக்கு மத்தியிலான அன்பில் எவ்வித குறைவும் ஏற்படாத நிலையில் அவர் இருக்கின்ற நரகின்பால் அழைக்கின்ற கொள்கை பற்றி அலசுவதற்காக அன்பான சந்திப்பிற்கு அடம்பிடித்து அழைத்தும் கூட, இல்லை, எனது இந்த பாமர நண்பர்களோடு நீங்கள் கருத்து பரிமாறுங்கள், நான் அவதானித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று கூறி இறுதி வரை முன்னால் வந்து வஹியின் ஆதாரத்தோடு அவரது கொள்கையை நிரூபிக்க அவர் பின்வாங்கிவிட்டார். சரி, அவர்களுக்கு என்ன நோய் இருக்கின்றது என்பதை புரிந்து வைத்தியம் செய்வதற்காக கலந்துரையாடலை ஆரம்பியுங்களேன் என கேட்டபோது, முதலிலே சில கேள்விகள் கேட்கின்றோம், அவற்றை தெளிவுபடுத்தியதன் பிறகு நாம் கலந்துரையாடுவோம் என கூறிவிட்டு ஒரு நாளைக்கு ஒரு கேள்வி வீதம் 25 கேள்வியை அழகான முறையில் முன்வைத்தார்கள். எப்படியாவது இவர்களுக்கு நேர்வழி கிடைக்கட்டும் என பொறுமையாக 25 நாட்கள் நாம் பொறுமையாக இருந்து ஒவ்வொரு கேள்விக்கும் வஹியிலிருந்து ஆதாரம் கொண்டு பதிலளித்தோம். இறுதியிலே எவ்வித கலந்துரையாடலுமின்றி அந்த கலந்துரையாடலை புறக்கணித்து விட்டு பின்வாங்கி சென்று விட்டார்கள். அவர்களை திருத்திக் கொள்ளவில்லை என்பதே மிகப்பெரிய கைசேதமாகும். இதே போன்று அன்பு நண்பர்கள் உலமாக்களால் வழிகெடுக்கப்படுகின்ற நிலையில் அல்லது அவர்களையே ஷைத்தான் பெருமை கொள்ளச் செய்து அடிப்படையில் வழிகடச் செய்து குர்ஆன் வசனங்களை தப்பாக பயன்படுத்தி அறிவில்லாமல் வழிகேடான அடிப்படைகளின் மீது அவர்கள் பயணித்தாலும் மரணிக்கும் வரைக்கும் நேர்வழியை எடுத்து தெளிவுபடுத்துவது ஆலிம்களுடைய கடமை. குறிப்பாக அந்த பொறுப்பை செய்வது நபியின் காலத்து ஜமாஅத்தாகிய ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் கடமை என்பதால் இந்த விடயம் அடிப்படை முக்கியத்துவம் பெறுகின்ற விடயங்கள் என்பதாலும் முடிந்தவரை சுருக்கமாக முன்னர் ஆதாரத்திற்கு பயன்படுத்திய குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்களை தவிர்த்து அவை போன்ற எத்தனையோ ஆதாரங்கள் இருக்கின்ற நிலையில் இந்த பதிவில் முடியுமானவரை சுருக்கமாக குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்களை கொண்டு நாம் வஹியின் வழிகாட்டலிலே கூறுகின்ற அடிப்படை விடயம் அல்லாஹ்வின் அச்சத்தோடு குர்ஆன் சுன்னாவை கற்பதிலேயே வாழ்நாளை கழிக்கின்ற அமானிதத்தின் பெருமதி உணர்ந்த ஒரே ஒரு ஆலிம் இல்லாத எந்த ஒரு கூட்டமும் நேர்வழி பெற மாட்டாது என்ற அடிப்படை. சஹீஹ் புகாரியிலே 100வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். இந்த ஹதீஸை முன்வைத்துத்தான் இந்த 6 கேள்விகளும் தொடுக்கப்பட்டும் இருக்கின்றன. இப்படி ஒரு ஆலிமின் வழிகாட்டலில் தான் இன்று நாம் நேர்வழியை பின்பற்றி நடக்க வேண்டும் எனும் கருத்தை வைத்து இந்த நண்பர் தொடுத்திருக்கின்ற முதலாவது கேள்வி, இன்று காணப்படுகின்ற அறிவு கற்கை முறைமைகள், பல்கலைக்கழகங்கள், பல வருடங்கள் அங்கே தங்கி படிப்பது, சான்றிதழ்கள் சுமக்கின்ற பட்டங்கள் சுமக்கின்ற முறைமை, இப்படி ஒரு முறைமை நபியுடைய காலத்தில் காணப்படவில்லையே என்று முதலாவது கேள்வியை தொடுத்திருக்கின்றார். அல் குர்ஆனின் 9வது வசனத்தின் 122வது வசனம், விசுவாசிகளினின்றும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக அனைவரும் புறப்பட்டு சென்று அல்லாஹ்வுடைய தீனிலே தெளிவு பெற்று வர முடியாது. ஒவ்வொரு சாராரிலும் சில நபர்கள் தீனிலே தெளிவு பெறுவதற்காக புறப்பட்டு சென்று எப்போது அவர்கள் தங்களது சமூகத்திடம் திரும்பி வருகின்றார்களோ அப்போது அவர்களை எச்சரிக்க வேண்டும். இதன் மூலம் அவர்களும் எச்சரிக்கை அடைய வேண்டும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். எனவே முதலாவது அம்சம், முஸ்லிம்களில் ஒருவர் ஆலிமாக விரும்பினால் அவர் இஸ்லாமிய கற்கைக்காக தனது கால நேரங்களை செலவழிக்க வேண்டும். ஏற்கனவே குர்ஆன் சுன்னா என்ற அந்த இஸ்லாமிய அறிவை வழங்குகின்ற ஆலிமிடமிருந்து அதனை கற்க வேண்டும். அனைத்து விடயங்களிலும் முன்மாதிரியான நபியின் காலத்தில் முதன்மை ஆலிமாகவும் இமாமாகவும் நபி அவர்கள் இருந்தார்கள். எனவே நபியின் காலத்திலே ஒரு முஸ்லிம் ஆலிமாகுவதாக இருந்தால் நபியிடம் சென்று கற்க வேண்டிய தேவை இருந்தது. இதனைத்தான் பல்வேறு ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். திண்ணை தோழர்கள் என்ற ஒன்று எம்மிலே எவரும் கேள்விப்பட்டு இல்லாமல் இல்லை. இந்த திண்ணை தோழர்களின் முக்கிய பணி நபியிடமிருந்து குர்ஆன் சுன்னாவை படிப்பார்கள்.
வறுமை பரவியிருந்த அன்றைய காலத்தில் இஸ்லாத்தின் ஒரு அம்சமான அல்லாஹுக்காக செலவு செய்வதென்பது இவ்வாறு மார்க்கம் கற்ற அன்றைய அந்த உலமாக்கள் குர்ரா என்ற வார்த்தையிலே அவர்கள் அடையாளம் காணப்பட்டார்கள். அறிவை கற்கின்ற அதே நேரம் தங்களது தேவைக்கும் சதக்கா செய்வதற்கும் அவர்களுக்கு இருந்த ஒரு வழி காட்டிற்கு சென்று விறகு வெட்டி வந்து அவற்றை விற்று செலவழிப்பதாகும். எனவே இப்படியான ஒரு கூட்டம் மார்க்கத்தை கற்பதற்காக ஆலிமாகிய நபியிடம் குழுமியிருந்தார்கள். நேரடியான ஒரு ஆதாரமாக சஹீஹ் புகாரியிலே 631வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸை எடுத்து படியுங்கள். சம வயதுடைய இளைஞர்கள் சிலர், மாலிக் என்ற நபித்தோழர் இதனை அறிவிக்கின்றார், 20 நாட்கள் நபியிடம் நாம் சென்று தங்கியிருந்தோம். நபி அவர்கள் மிகவும் இரக்கம் உடையவர்களாக இருந்தார்கள். இவ்வாறு 20 நாட்கள் கடந்ததன் பிறகு நாம் எமது குடும்பத்தாரிடம் செல்ல ஆசைப்படுகின்றோம் என அறிந்தபோது அப்போது நபி அவர்கள் எமக்கு அறிவுரை கூறி அனுப்பி வைத்தார்கள். உங்களது குடும்பத்தாரிடம் செல்லுங்கள், அவர்களிடம் தங்கியிருங்கள், அவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என தங்களிடம் கல்வி கற்ற மாணவர்களை தமது குடும்பத்தாரிடமும் ஊரிலும் சென்று தங்கியிருந்து ஏனைய பொதுமக்களுக்கு அதனை கற்றுக் கொடுங்கள் என வழிகாட்டினார்கள். குறிப்பாக இபாதத்துக்களில் ஒன்றான தொழுகை என்பதை என்னை எப்படி தொழ கண்டீர்களோ அதே போன்று நீங்கள் தொழுங்கள். பிறகு சில விவரங்கள் கூறினார்கள். தொழுகை நேரம் வந்துவிட்டால் உங்களிலே ஒருவர் அதான் சொல்ல வேண்டும், உங்களிலே பெரியவர் தொழுகையை இமாமாக நின்று நடாத்த வேண்டும் என கூறினார்கள். இதன் விவரம் என்னவென்றால், அறிவிலே சமமானவர்கள் இருக்கும் போது வயதிலே முதிர்ந்தவரை இமாமாக முற்படுத்த வேண்டும். 20 நாட்கள் நபியிடம் கற்ற அந்த நபித்தோழர்கள் அறிவிலே சமமானவர்களாக இருந்தார்கள். சமூகத்திலே வயதில் மூத்தவர்கள் அதிகம் இருந்தாலும் அவர்கள் அறிவை கற்ற ஆலிம்களாக இல்லாத நிலையில் நபியிடமிருந்து அறிவை கற்று வந்த இந்த இளைஞர்கள் இவர்களிலே வயதில் கூடியவரை இமாமாக முற்படுத்துமாறு நபி அவர்கள் வழிகாட்டினார்கள். இதே போன்றுதான் இங்கே நாம் கூறிய இந்த ஹதீஸ், குர்ஆனிலே அல்லாஹ் இடுகின்ற கட்டளை, ஒரு சமூகத்தில் அனைவரும் ஆலிமாக மாற முடியாது. ஒரு சிலர் கட்டாயமாக இஸ்லாமிய அறிவை கற்க வேண்டும். இதனைத்தான் நபியின் காலத்திலே தம்மால் முடிந்தவர்கள் நபியிடம் சென்று தங்கி மார்க்கம் படித்தார்கள். இதுதான் இன்று அரபு கலாசாலைகளிலே இடம்பெறுகின்றது. அப்படியென்றால் நபி அவர்கள் நபியின் காலத்திலே கல்வி சான்றிதழ்கள் வழங்கினார்களா?
கல்வி சான்றிதழை பொறுத்தவரையில் அது அவசியமாக இருந்தால் அதனை நாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அது உலக காரியங்களினின்றும் உள்ளது. இது போன்ற விடயங்களை எப்போது தேவை ஏற்படுமோ அப்போது நாம் ஏற்படுத்திக் கொள்வதிலே குற்றம் கிடையாது. மார்க்கத்திலே நன்மை பெற்றுத் தருகின்ற ஒரு விடயமாகவும் அது இல்லை. அறிவை கற்பதுதான் முக்கியம். இதற்கு ஒரு ஹதீஸை சஹீஹ் முஸ்லிமிலே 37வது பாடத்தின் 13வது தலைப்பின் கீழ் நாம் பார்க்கலாம். நபி அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்திற்காக அரபியர்கள் அல்லாதவர்களுக்கு கடிதம் எழுத முற்பட்டார்கள். அப்போது நபி தோழர்கள் உலகிலுள்ள ஒரு நடைமுறையை நினைவுபடுத்தினார்கள். இது மார்க்க காரியம் அல்ல, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமிய பிரச்சாரம் செய்ய முற்பட்ட போது கடிதம் மூலம் அந்த அழைப்பை அரபிகள் அல்லாதவர்களுக்கு விடுக்க முற்பட்ட போது சஹாபாக்கள் தங்களது உலக அறிவு பற்றி வெளிப்படுத்தினார்கள். இந்த அஜமிகள் என்பவர்கள், அதாவது அரபியர் அல்லாதவர்கள், அவர்களுக்கு வருகின்ற கடிதத்தில் முத்திரை இல்லை என்றால் அவர்கள் அதனை ஏற்பதில்லை என்ற ஒரு விடயத்தை கூறுகின்றார்கள். இப்போது இஸ்லாமிய அழைப்பு கடிதங்களுக்கு முத்திரை என்ற ஒரு விடயம் தேவைப்படுகின்றது. அது மார்க்கம் கிடையாது, ஆகுமான விடயம். எனவே நபி அவர்கள் உடனடியாக ஒரு முத்திரையை வெள்ளியிலான ஒரு மோதிரத்தை செய்து அதன் முகப்பிலே முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், இந்த கடிதம் அல்லாஹ்வின் தூதராகிய முஹம்மதிடமிருந்து அனுப்பப்படுகின்றது என்பதை உறுதி செய்கின்றேன் என்ற வகையில் முஹம்மது அல்லாஹ்வின் தூதர் என்ற அரபு வாசகங்களை அதிலே முத்திரையாக வெட்டி கடிதங்களிலே முத்திரை பதித்து அனுப்பினார்கள். இதே போன்றுதான் இஸ்லாமிய கற்கையை கற்கின்றவர்கள் உலகிலே அவர்களுக்கு தேவை இருக்கும் என்றிருந்தால் அதற்கான கற்கை சான்றிதழ்கள் என்பவை இஸ்லாமிய பார்வையில் அவசியம் ஏற்பட்டால் அதனை செய்வதென்பது அனுமதிக்கப்பட்டது. நபி அவர்களே இது போன்ற விடயங்களை செய்திருக்கின்றார்கள். இறுதியாக ஒரு கேள்வி மூலம் முஸ்லிமாக மாறிய ஒருவன் அல்லாஹ்வை பயந்து கொண்டால் அவன் ஆலிமாக மாறிவிடுகின்றான் என்ற மூட நம்பிக்கையை உடைக்கின்ற ஒரு கேள்வி சஹீஹ் புகாரியிலே 75வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸிலிருந்து எழுகின்றது. யாருக்கெல்லாம் இந்த மூட நம்பிக்கை இருக்கின்றது, அல்லது குர்ஆனை தப்பும் தவறுமாக புரிந்து வைத்திருக்கின்றார்களோ, அல்லாஹ்வை பயப்படுகின்ற அனைவருமே ஆலிம்கள் என்று அல்லாஹ் கூறியிருப்பதாக குருட்டுத்தனமாக யாரெல்லாம் குர்ஆனை புரிந்திருக்கின்றார்களோ அவர்களை நோக்கி ஹதீஸிலிருந்து எழுப்பப்படுகின்ற கேள்வி. நபிக்கு பணிவிடை செய்து கொண்டு நபியிடமிருந்து மார்க்கம் கற்றுக்கொண்டிருந்த மிகச்சிறந்த சஹாபி, சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஆலிமாக அறியப்பட்ட ஒருவர் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் அந்த நபித்தோழர். அவர்கள் இந்த அறிவிப்பை கூறுகின்றார்கள். என்ன கூறுகின்றார்கள்? ஒரு முறை நபி அவர்கள் என்னை கட்டி அணைத்தார்கள். மேலும் அவர்கள் பிரார்த்தித்தார்கள், அல்லாஹும்ம அல்லிம்ஹுல் கிதாப், யா அல்லாஹ், இந்த தோழருக்கு, இந்த மனிதருக்கு வேதத்தை நீ கற்பித்தருள்வாயாக என நபி அவர்கள் பிரார்த்தித்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றவுடனே அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கின்றது என்பதால் அல்லாஹ்வின் பார்வையில் அவர் ஆலிமாக மாறிவிட்டார் என்றுதானே இந்த பாமர மக்கள் புரிந்திருக்கின்றார்கள். அது சரியாக இருக்கும் என்றால், அதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடாக இருக்கும் என்றால், தங்களோடு துணையாக இருந்து எல்லா வேலைகளையும் கவனித்து செய்கின்ற இந்த நபித்தோழரை கட்டி அணைத்து வேதம் பற்றிய அறிவை இவருக்கு கொடுப்பாயாக என்று நபி அவர்கள் ஏன் பிரார்த்திக்க வேண்டும்? அந்த நபித்தோழரிடம் அல்லாஹுடைய அச்சம் இருக்கவில்லையா? எனவே பாமரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆலிம் அல்லாமல் தம்மை ஆலிமென நினைத்து வழிகேட்டிலே செல்லுகின்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய அச்சத்தையும் நீதத்தையும் தவறுகளை திருத்துகின்ற பண்பையும் ஏற்படுத்தி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை பயப்படுவதென்பது சுவனம் செல்லுவதற்குரிய அடிப்படை நிபந்தனையாகும். அதே நேரத்தில் சுவனம் செல்லக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் ஆலிமாகத்தான் இருப்பான் என்பது அல்லாஹ் கூறியதுமல்ல, அல்லாஹுடைய தூதர் கூறியதும் அல்ல. இரண்டாவது கேள்வி, நபியின் காலத்தில் இல்லாததை பித்அத் என நாம் கூறுகின்ற நிலையில் இவ்வாறு இன்றைய கல்வி முறைமைகள் அதற்கான சான்றிதழ் வழங்குகின்ற விடயங்கள் இவை பித்அத்தாக மாற மாட்டாதா என்ற இரண்டாவது கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. பித்அத் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வதில் இதுபோன்ற பாமர மக்கள் மட்டுமல்ல, இதே தென்னிந்தியாவின் அப்துல்லா ஜமாலி என்ற கலாநிதி பட்டம் பெற்ற அறிஞர்கள் கூட பித்அத் என்றால் என்ன, இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்ட உலக காரியங்கள் என்றால் என்ன என தெரியாமல் வழிகேட்டின் வழியிலே, நரகின் வழியிலே உரிய தகைமை இல்லாத ஆலிம்களாக இருந்து தாமும் வழிகட்டு மக்களை வழிகெடுக்கின்றார்கள். ஆனால் நபி அவர்கள் பிதஅத் என்றால் என்ன என்பதை மிக தெளிவாக கூறிவிட்டார்கள். சஹீஹ் புகாரியிலே 2550வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸை கொண்டும் நாம் அறிந்து கொள்ளலாம். மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா, யாரொருவர் எங்களது இந்த தீனிலே, இந்த காரியத்திலே, மா லைஸ ஃபீஹி, அதிலே இல்லாத ஒன்றை உருவாக்குகின்றாரோ, ஃபஹுவ ரத்துன், அதுதான் மறுக்கப்படக்கூடியது என்று நபி அவர்கள் கூறினார்கள். மேலே நாம் ஹதீஸிலே பார்த்தோம் அல்லவா, 20 நாட்கள் தங்கியிருந்த இளம் சஹாபாக்கள் நபியின் தொழுகை உட்பட மார்க்கத்தை கற்றார்கள். பிரிந்து செல்லும் போது என்னை எப்படி தொழக் கண்டீர்களோ, மார்க்க விடயமான அந்த தொழுகையை என்னை எப்படி தொழக் கண்டீர்களோ அப்படி தொழுங்கள் என கூறி அனுப்பினார்கள். இப்போது ஒரு பித்அத், ஒரே ஒரு பித்அத்தை உதாரணம் கூறுவதென்றால், 4 மதுஹபுகளுக்குள் இஸ்லாத்தை சுருட்டி விடுகின்ற வழிகேடர்கள். இந்த 4 மதுஹபுகளுமே பெரும்பாலுமே தொழுகையை நாவினால் நீயச் சொல்வதை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும் என்ற பித்அத்தை புகுத்தி இருக்கின்றார்கள். தொழுகையை கற்பிக்கும் போது உசல்லி ஃபர்தத் துஹர் என நபி அவர்கள் கற்பித்தார்களா? இவ்வாறு கூறுகின்ற நீயத் என்பது ஒரு நன்மையான காரியம் என புகுத்தப்படுகின்றது. இதுதான் பித்அத்திற்கு மிகச் சிறந்த உதாரணம். அதே நேரத்தில் உலக தேவை ஏற்பட்ட போது கடிதங்களை உண்மைப்படுத்துவதற்கு மக்களின் எதிர்பார்ப்பிற்காக அவர்கள் ஒரு முத்திரையை உருவாக்கினார்கள் என்பது உலக தேவைக்காக உருவாக்கப்பட்டது. எனவே நபி அவர்கள் அதிலே எந்த தயக்கமும் இல்லாமல் இது மனிதர்களுடைய எதிர்பார்ப்பு என்கின்ற போது அதனை செய்தார்கள். இதே போன்றுதான் இஸ்லாமிய கற்கையை கற்ற ஒருவருக்கு அவரை ஆலிமென உறுதிப்படுத்துவதற்கு சான்றிதழ்கள் இன்று தேவை என்றால் அதனை ஏற்படுத்திக் கொள்வதிலோ நபியின் காலத்தில் இல்லாத பொருளாதார வசதி இன்று காணப்படுகின்றது. எனவே இஸ்லாமிய கற்கைகளை கற்பவர்களுக்குரிய மிக வசதி வாய்ந்த உணவுகள், தங்குமிடங்கள், ஆடைகள், கற்கை அறை, உபகரணங்கள், இப்படி ஆகுமான பொருட்களை ஏற்படுத்தி கொடுப்பதென்பது மட்டும் எப்படி பித்அத்தாகும்?
நபியின் காலத்து ஒரே ஆலிமான, முதன்மை ஆலிமான நபியிடம் முஸ்லிம்கள் சென்று தங்கி கற்றிருக்கின்றார்கள். அதன் பிறகு அவர்கள் மக்களுக்கு போதிக்க வேண்டும் என நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். அதனை தாண்டி இந்த சான்றிதழ்கள் என்பவை அவசியமாக இருந்தால் நபி அவர்கள் எப்படி முத்திரை பதிப்பதை மனிதர்களுக்காக தேவைகளுக்காக ஏற்படுத்திக் கொண்டார்களோ இதே போன்று சான்றிதழ் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இது எப்படி பித்அத்தாக மாறும்? பித்அத்தை சரியாக புரிந்து கொண்டால், அதாவது ஒரு உண்மையான மார்க்க ஆலிமாக இருந்தால், இன்று இஸ்லாமிய கற்கை முறைமைகள், கற்கின்ற விதம், சான்றிதழ்கள் வழங்கப்படுவது, பரீட்சை நடாத்தப்படுவது, இவை எதுவுமே பித்அத் அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு மார்க்க ஆலிமாக இருப்பது அவசியம். குறைந்தபட்சம் மார்க்க ஆலிமுடைய வழிகாட்டலில் மார்க்கத்தை பின்பற்றுவது அவசியமாகும். அதனைத்தான் நாம் வலியுறுத்துகின்றோம். சரி, மூன்றாவது கேள்வி, அதாவது இந்த புகாரியில் உள்ள அடிப்படை ஹதீஸ், குர்ஆன் சுன்னாவை முறையாக கற்ற ஒரு ஆலிம் கூட இல்லாத கூட்டத்தினர் நேர்வழி பெற முடியாது. குர்ஆன் சுன்னாவை முறையாக கற்று எட்டி வைக்கின்ற ஒரு ஆலிமாவது ஒரு கூட்டம் நேர்வழி நடப்பதற்கு அவர்களுக்கு வழிகாட்டுபவர்களாக இருக்க வேண்டும் என்ற விடயம். இப்போது அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி எப்படி தொடுக்கப்படுகின்றது என்றால், ஆலிம்கள் என ஒரு சாரார் இருப்பதை நாம் மறுக்கவில்லை. ஆனால் ஆலிம்கள் யார் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே கூறும்போது அல்லாஹ்வை பயப்படுகின்ற அனைவரும் உலமாக்கள் என்று குர்ஆனிலே கூறியிருப்பதாக இந்த நண்பர் குறிப்பிடுகின்றார். ஆனால் அப்படி குர்ஆனிலே இருக்கின்றதா என்பது இங்கே நாம் தொடுக்க வேண்டிய கேள்வி, கவனிக்க வேண்டிய விடயம். எப்படியோ இதன் சரியான புரிதலை முதலிலே சுருக்கமாக கூறிவிடுகின்றோம். ஒட்டுமொத்த மனிதர்களில் யாரெல்லாம் அல்லாஹ்தான் ஒரே படைப்பாளன் என்பதை அறிந்து எம்மிலே அவனை திருப்திப்படுத்துகின்றவர்கள் யார், அவனை மறுக்கின்றவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக இந்த உலக வாழ்வை தந்திருக்கின்றான் என்பதை உணர்ந்து அவனுக்கு வழிபடுகின்ற முஸ்லிம்களாக யார் இருக்கின்றார்கள், இந்த செய்தி கிடைத்தும் அந்த நேர்வழியை புறக்கணிக்கின்றவர்கள் யார் என்பதே அல்லாஹுடைய முதன்மை பரீட்சையாகும்.
இந்த அடிப்படை உண்மையை அறிந்து அதனை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களை நிச்சயமாக அறிவாளிகள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆனால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய அறிவும் இவர்களுக்கு வந்துவிட்டது. குர்ஆன் சுன்னாவை பல வருட காலங்கள் அர்ப்பணித்து கற்கின்ற ஆலிம்களை போன்று இவர்களும் முஸ்லிம்களிலே ஆலிம்கள்தான் என்று அல்லாஹ் கூறுகின்றானா? நபி அவர்கள் இப்படித்தான் வழிகாட்டினார்களா? நிச்சயமாக கிடையாது. ஆலிம்கள் என்பதை இரண்டு வகையாக அல்லாஹ் கூறுகின்றான். முதல் வகையான ஆலிம்கள், அதாவது அறிவின் அடிப்படையை உணர்ந்தவர்கள். இஸ்லாமிய பார்வையில் அறிவு என்பது படைத்தவனை அறிந்து அவனை திருப்திப்படுத்துவதற்காக வாழுவதுதான் எம்மிடமிருந்து அல்லாஹ் எதிர்பார்க்கின்ற விடயம் என்பதை உணர்ந்து அவ்வாறு வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களை ஆலிம்கள் என கூறுகின்றான். இதனைத்தான் இங்கு கேள்வியில் தொடுக்கப்பட்ட 35வது அத்தியாயத்தின் 28வது வசனத்தில் கூறுகின்றான். என்ன கூறுகின்றான் என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹ்வை யார் அச்சமுறுவார்கள் என்றால், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை யார் பயப்படுவார்கள் என்றால் அவனது அடியார்களினின்றும் உலமாக்கள் தான் அல்லாஹ்வை பயப்படுவார்கள். இது அல்லாஹுடைய ஒரு கூற்று. இந்த கூற்றிலிருந்து கேள்வி கேட்ட நண்பர் புரிந்து கொண்டது போன்று அவரது புரிதல் என்னவென்றால், அல்லாஹ்வை பயப்படுகின்ற ஒவ்வொருவரும் ஆலிம்தான் என்ற ஒரு புரிதலுக்கு வருகின்றார். இது சரியானதா? இப்படித்தான் அந்த குர்ஆன் வசனத்திலே இருக்கின்றதா? இது தவறானது என்பதை அதே குர்ஆன் எமக்கு சொல்லுகின்றது. அதே அல்லாஹ் 30வது அத்தியாயத்தின் 59வது வசனத்தில் சொல்லுகின்றான். இந்த வசனத்தில் மேலே உள்ள வசனத்தில் யாரை ஆலிம்கள் என்று கூறினான் என்பது இந்த வசனத்திலே தெளிவாகின்றது. அப்படி இந்த வசனத்தில் என்ன இருக்கின்றது? மனிதர்களுக்கு அனைத்து வகையான உதாரணங்களையும் இந்த குர்ஆனிலே நாம் கூறியிருக்கின்றோம். இந்த உதாரணங்களில் ஏதேனும் ஒன்று பற்றிய வசனத்தை அல்லதீன கஃபரு, எவர்கள் நிராகரித்தார்களோ, எவர்கள் முஸ்லிம்களாக இல்லையோ அவர்களிடம் இதிலொரு வசனத்தை எடுத்து கூறும்போது அவர்கள் என்ன கூறுவார்கள்? இன் அன்தும் இல்லா முப்திலூன், நீங்கள் அசத்தியவாதிகள் என்று முஸ்லிம்களை புறக்கணித்து விடுவார்கள். இப்போது அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், கதாலிக யத்பஉல்லாஹு அலா குலூபில் லதீன லா யஅலமூன். ஆரம்பத்திலே யாரை காபிர்கள் என அல்லாஹ் குறிப்பிட்டானோ அந்த அறியாதவர்களது உள்ளத்திலே இவ்வாறுதான் நாங்கள் முத்திரையிடுவோம் என கூறுகின்றான். எனவே முஸ்லிம்களை அறிந்தவர்கள் என கூறிய அல்லாஹ் இஸ்லாத்தை நிராகரித்தவர்களை அறியாதவர்கள் என்று கூறுகின்றான். எனவே இரண்டு வசனங்களையும் கொண்டு இஸ்லாம் கூறுகின்ற உண்மை, இஸ்லாத்தை நிராகரிக்கின்றவர்களோடு ஒப்பிடும்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன், அல்லாஹ்வுடைய அச்சமுள்ள ஒரு மனிதன், அந்த காவிர்களோடு ஒப்பிடும்போது இவன் அறிவாளியாக இருக்கின்றான். அதே நேரம் இஸ்லாத்தை ஏற்றதன் பிறகு நாம் மேலே சொன்ன குர்ஆன் வசனங்கள், மேலே சொன்ன ஹதீஸ், நபி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று தங்களோடு இருந்த சஹாபிக்கு நபி அவர்கள் செய்த பிரார்த்தனை, இவை அனைத்துமே அல்லாஹ்வை பயந்து காவிர்களோடு ஒப்பிடும்போது அடிப்படை அறிவை பெற்று ஒரு ஆலிமாக இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம் குர்ஆன் சுன்னாவை கற்ற ஒரு ஆலிமாக மாற வேண்டும் என்றால் அறிவுள்ள இடத்தை நோக்கி அவன் தேடிச் செல்ல வேண்டும். மோமின்கள் அனைவரும் இப்படி ஆலிம்களாக மாற முடியாது. ஒவ்வொரு ஊரிலும் உள்ளவர்களில் ஒரு சிலர் அறிவை தேடிச் சென்று கற்றுவிட்டு வந்து ஊரில் உள்ளவர்களை அந்த தீனை கொண்டு எச்சரிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தெளிவாக கூறவில்லையா? வெறுமனே முஸ்லிமாகி விடுவதால் அறிவு வந்துவிடும் என்றால் சஹாபாக்களில் ஒரு சாரார் நபியுடைய ஊரிலே வந்து உண்ணுவதற்கு உணவு கூட இல்லாமல் மயங்கி விழுகின்ற நிலையில் தங்கியிருந்து இஸ்லாத்தை ஏன் கற்றார்கள்?